அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. சொல்ல முடியாத மனவேதனையில் தவிக்கிறீர்களா? குடும்ப உறவால் அல்லது எதிரி தொல்லையினால் அல்லது தீய சக்திகளின் பாதிப்பால் அல்லது தொழிலில் ஏற்பட்ட பாதிப்பால், இப்ப நான் சொன்ன இந்த பாதிப்புகளால மனம் குழம்பி மனவேதனையில் நீங்கள் தவித்து கொண்டிருந்தால் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டிய நாட்கள் செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை. வெள்ளி, செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமைகளில் வரக்கூடிய ராகு கால நேரத்தில் செய்யலாம். மற்ற நாட்களில் கோவிலில் எந்த நேரத்தில், அதாவது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயத்தில் வீற்றிருக்கும் துர்க்கை அம்மனுக்கு எந்த நேரத்தில் அபிஷேக ஆராதனைகள் நடக்குமோ அந்த நேரத்தில் செய்யலாம். வேற ஒன்றும் இல்லைங்க, ஒரு எலுமிச்சம் பழத்தை வாங்குங்க. உங்க கைகளில் வச்சு உங்களோட மனக்குறைகள்லாம் நீங்கணும், உங்க வேதனைகள் எல்லாம் நீங்கணும்னு துர்க்கையை மனதார வேண்டிட்டு அந்த கனியை கொண்டு போய் கோயில் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அங்க இருக்கக்கூடிய சூளத்துல மாட்ட சொல்லுங்க. நீங்க கோவில்ல இருந்து புறப்படும் போது அந்த சூளத்தில் இருக்கிற எலுமிச்சம் பழத்தை அர்ச்சகர்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. நான் பரிகாரம் செய்யறதுக்காக இதை செய்யறேன்னு சொன்னா கண்டிப்பா அர்ச்சகர் உங்களுக்காக ஒத்துழைப்பார். அந்த எலுமிச்சங்கனியை வாங்கிட்டு வந்து எப்பவுமே உங்க கூட இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த எலுமிச்சங்கனி குறைந்தது இருபத்தி ஓரு நாட்கள் உங்க கூட இருக்கணும். மறுபடியும் நீங்க அதே மாதிரி கோவிலுக்கு போய் கனியை வாங்கி கையில வச்சுக்கோங்க. இந்த கனி உங்க கூட இருக்கும்போது உங்க மனம் வேதனை இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு கண்ணீர் வர காரணங்கள் ஏதும் இல்லாமல் சந்தோஷமான சூழல் உங்களுக்கு உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகா பெரியவாவின் அருளாலும் துர்க்கையம்மனின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.